அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வைரஸ் நோய்னா என்ன, அது எப்படி வருது, அதை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ அனைத்து விதமான பயிர்களுமே வைரஸ் நோய் தாக்குதல் வந்து கண்டிப்பாக வந்துக்கிட்டு தான் இருக்குது. முக்கியமாக பார்க்கும்போது தக்காளி, மிளகாய், பச்சை மிளகாய், வெண்டைக்காய், அப்புறம் இந்த கொடி வகை பயிர்களான பாவக்காய், பீக்கங்காய், புடலங்காய், இதில் வந்து வைரஸ் நோயோட தாக்குதல் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வந்து நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்? ஏன்னா பல வீடியோக்கள் வந்து விவசாயிகள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்டுட்ருக்காங்க, வைரஸ் நோய்க்கு உண்டான மருந்தை பற்றி சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. ஆனால் உண்மையை சொல்லணும்னா வைரஸ் நோய்க்கு மருந்துன்னு அப்படின்னு எதுவுமே கிடையாது. இது வரைக்கும் எந்த மருந்துமே கண்டுபிடிக்கல. நம்ம என்ன பண்ணலாம்னா வைரஸ் நோய் வராமல் நம்ம பாதுகாக்க தான் செய்யலாம். ஒருவேளை அது வந்துருச்சுன்னா அது மற்ற பயிர்களுக்கு பரவாமல் தடுக்க தான் நம்மளாடி முடிவு முடிஞ்சு அந்த வந்த பயிரை வந்து நம்மளாட்டி காப்பாற்ற முடியாது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் வைரஸ் நோய் வந்துருச்சுன்னா அதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளாட்டி கிளியர் பண்ண முடியாது, கட்டுப்படுத்த முடியாது. அது வந்து பரவாமல் நம்மளாட்டி தடுக்க தான் முடியும். அதில் முக்கியமாக நம்ம எப்போலேருந்து நம்ம கட்டுப்பாடு நம்ம தொடங்கலாம்னு பார்க்கும்போது, நம்ம ஒரு பயிர் நம்ம நடவு நடுறதுக்கு முன்னாடி, அதாவது நம்ம விதை வாங்குவோம்ல, அதுலேருந்தே இந்த வைரஸ் நோய் கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம என்ன நடவடிக்கை எடுக்கலாம், அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம விதையை பற்றி பார்க்கலாம். நம்ம இந்த பருவத்தில், அதாவது ஒரு பருவத்தில் நம்ம விதை விதைக்க போகிறோம்னா அந்த பருவத்தில் வெயில் எந்த அளவுக்கு இருக்கும், அதே நேரத்தில் மழை எந்த அளவுக்கு இருக்கும், இதெல்லாம் பொறுத்து தான் நம்ம ஒரு சீடு வாங்கி நம்ம பயிர் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு சீடுமே ஒவ்வொரு வெரைட்டி, நிறைய இப்போ வந்து எல்லாமே ஹைப்ரிட் சீடு தான் வந்துருக்கு. ஒவ்வொரு சீடுமே ஒவ்வொரு தனித்துவத்தில் இருக்குது. ஒரு சீடு வந்து வெயிலுக்கு நல்லா தாங்கி வளரும், ஒரு சீடு வந்து மழைக்கு நல்லா தாங்கி வளரும். இப்படின்னு அந்த ஒவ்வொரு சீடுமே ஹைப்ரிட் சீடுமே அதுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குது. அதை பொறுத்து வைரஸ் நோய், அதாவது வெயில் அதிகமாக இருக்கிற பட்சத்தில் வைரஸ் கொஞ்சம் அதிகமாக வரும். அந்த நேரத்தில் வைரஸ் நோயை தாங்கி வளரக்கூடிய சீடை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணி நம்ம நடவு நடலாம். அதே மாதிரி இப்போ விவசாயிகள் அதிகமாக சீடு வாங்கி நடவு பண்ணுறதை காட்டிலும் அதிகமாக வந்து இப்போ நர்சரியிலேருந்து தான் நம்ம டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறோம். அதாவது அவங்க நாற்று விட்டு அவங்க வளர்த்து கொடுக்குறாங்க, அதை கொண்டு வந்து டேரெக்டாக நம்ம நடவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்கணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்ச விவசாயிகளுக்கு நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஏன்னா நர்சரியில் கொடுக்குற சீடு வந்து எல்லாமே கொஞ்சம் நல்ல சீடு தான், நான் எல்லாத்தையும் நான் குறை சொல்ல விரும்பலை. ஆனால் ஒவ்வொருத்தங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது அந்த நர்சரியில் வரக்கூடிய சீட்லேயே ஆரம்பத்துலேயே வந்து வைரஸ் தாக்குதல் கண்டிப்பாக வந்துடுது. நான் அந்த வீடியோ கூட உங்களுக்கு கீழே நான் போட்டு காட்டுறேன். அதாவது இந்த மிளகாய் செடியை நீங்கள் நல்லா உன்னிப்பாக பார்க்கும்போது இந்த செடியில் வந்து இந்த இலை முடுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா வெயிலோட தாக்கம் இந்த நேரத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இந்த நர்சரியிலேயே இந்த இலை முடுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை கொண்டு போய்ட்டு நம்ம நடவு பண்ணும்போது இது வந்து கண்டிப்பாக அது வராது. அவங்க என்ன பண்ணுறாங்க, நான் காசு கொடுத்து நான் இது சீடு போட்டு நான் வளர்த்துருக்கேன், இதை நான் விற்று தான் ஆகணுன்ட்டு ஆரம்பத்துலேயே நர்சரிலேயே ரெண்டு மருந்து மூணு மருந்து ஸ்ப்ரே பண்ணி நம்மள்ட்ட இருக்கும்போது கொஞ்சம் தளவு கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு நம்மளும் கொண்டு போய்ட்டு நம்மளும் வச்சுருவோம். ஆனால் இது வச்சதுக்கப்புறம் தான் நமக்கும் தெரியும் இந்த சீடு வந்து கண்டிப்பாக வராதுன்ட்டு. அவங்களுக்கு நர்சரியில் வளர்த்தவங்களுக்கு அந்த ஒரு அவங்களுக்கு சீடு காஸ்ட்டு, அதுக்கப்புறம் அவங்க இது வரைக்கும் பார்த்துக்கிட்ட காஸ்ட்டு, அதோடு அது முடிஞ்சிடும். ஆனால் இதை கொண்டு போய்ட்டு நம்ம நடவு நடும்போது நம்ம உழவு ஓட்டின காசு இருக்குது, நம்ம அடி உரம் போட்டிருப்போம், அதுக்கப்புறம் ஆள் கூலி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த பருவம் வரைக்கும் நம்ம வேறு எந்த பயிருமே நம்மளாட்டி பண்ண முடியாது. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இதை பற்றி அவங்க யாருமே பெருசாக யோசிக்கிறது கூட இல்லை. ஏன்னா அவங்களுக்கு நஷ்டம் வரக்கூடாதுங்கிறதுனால அந்த சீடு கொண்டு வந்து நம்மள்ட்ட தள்ளிடுறாங்க. நீங்கள் நர்சரியில் ஒரு சீடு நீங்கள் வாங்குறீங்க, அதாவது நம்ம நர்சரிலேருந்து நம்ம டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணி நம்ம நடவு பண்ண போகிறோம்னா, நீங்கள் ஒரு டைமும் இல்லாட்டி ரெண்டு டைமாவது ஒரு சீடு வாங்குறதுக்கு முன்னாடி போய்ட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், அந்த செடி எப்படி இருக்குது, நம்ம வாங்கி நம்ம நடவு நடலாமா அப்படின்ட்டு. அதை பார்த்துட்டு நீங்கள் நடவு நடுற பட்சத்தில் நமக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இல்லை நர்சரி டயத்துலேயே அதில் வைரஸ் ஏதாச்சும் வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சீடு வாங்கி பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் வாங்கி நீங்கள் நடவு நட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மளாட்டி காப்பாற்ற முடியாது. ஏன்னா அது நர்சரியில் அவங்க வளர்க்கும் போது அவங்க க்ரீன் செட் எல்லாம் போட்டு தான் வளர்ப்பாங்க. அதுலேயே அது தாக்கு பிடிச்சி அதாட்டி வர முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அதை கொண்டு வந்து நம்ம அதிகமாக வெயிலில் நம்ம வைக்கும்போது கண்டிப்பாக பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் ரொம்ப அதிகமாகி அந்த செடியை நம்மளாட்டி காப்பாற்றவே முடியாது. அதனால் நான் உங்கள்கிட்ட நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நீங்கள் நர்சரிலேருந்து சீடு வாங்கி நீங்கள் நடவு நட போகிறீங்கன்னா ஒன்றுலேருந்து ரெண்டு டைம் ஆச்சும் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணி நீங்கள் வாங்குங்க. ஏன்னா அவங்களுக்கு நஷ்டம் வரக்கூடாதுன்னு அவங்க நம்ம தலையில் கட்டுவாங்க. அதை நீங்கள் பார்த்து அதுலேருந்து நீங்கள் தான் தப்பிக்கணும், வேறு வழி இல்லை. ஏன்னா காலம் இப்போ அப்படி தான் போயிட்டுருக்கு. நம்ம இப்போ விதை மற்றும் நாற்றங்காலை பற்றி நம்ம விரிவாக நம்ம பார்த்தாச்சு. அதாவது வைரஸ்க்கு எதிர்ப்பு வெரைட்டி சீடுகளை வாங்கி நம்ம பயன்படுத்தினா நம்ம வைரஸ் வரதை கொஞ்சம் நல்லா கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு இப்போ நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்ததாக வைரஸ் எப்படி பரவுதுன்னு பார்க்கும்போது வைரஸ் பரவுறதுக்கு முக்கியமான காரணம் வந்து வெள்ளை ஈ, அப்புறம் இலைப்பேன். இது ரெண்டும் தான் ஒரு செடியிலேருந்து வைரஸை எடுத்துகிட்டு இன்னொரு செடிக்கு போயிட்டு வைரஸை பரப்புறது. இது ரெண்டும் தான். நம்ம ஒரு செடியில் வைரஸ் வந்துடுச்சுனாலவே அந்த போய் நம்ம மருந்தடிக்க ஸ்டார்ட் பண்ணால் ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா ஒரு செடியில் வந்து வைரஸ் இருக்குது, அதை பார்த்துட்டு இல்லை ஒரு செடியில் தானே இருக்குது அப்படின்னு நம்ம விட்டுட்டு போகிற பட்சத்தில் அந்த ஒரு செடியில் போயிட்டு அந்த வெள்ளை இல்லாட்டி இலைப்பேன் அந்த சாறு உறிஞ்சிட்டு அது பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா செடிக்கும் அப்படியே அது போயிட்டே தான் இருக்கும். அப்படி போகிற பட்சத்தில் என்ன ஆகும்னு பார்க்கும்போது பக்கத்தில் உள்ள அனைத்து விதமான செடிகளுக்குமே இந்த வைரஸ் வந்து பரவ ஆரம்பிச்சிடும். நம்ம ஒரு செடியில் அந்த வைரஸ் இருக்கிறத பார்த்துட்டா நம்ம மருந்தடிக்கணும். அதுக்கு முன்னாடி அந்த வைரஸ் பரவுன இலை, அதாவது அந்த செடியை வந்து வேரோடு பிடுங்கி பக்கத்தில் எங்கேயும் போடாதீங்க, கொஞ்சம் அப்புறம் தூரமாக கொண்டு போய்ட்டு போட்டுருங்க. அப்படி போடுற பட்சத்தில் வைரஸ் பரவுறதை நம்ம கொஞ்சம் வந்து நம்ம நல்லாவே கண்ட்ரோல் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம பயிர் பண்ணுறோன்னா அந்த பயிரில் வந்து களை செடிகள் அதிகமாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. நம்ம வந்து களையை கண்ட்ரோல் பண்ணாலே பாதி வகையான பூச்சி மற்றும் நோய் தாக்குதலை நம்ம ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். நம்ம களையை கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டோம்னா நமக்கு செலவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் மகசூல் பாதிப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த வைரஸை பரப்புகிற அந்த இலைப்பேன் வெள்ளை இது கூட இந்த களைச்செடிகளுக்கு பின்னாடி போயிட்டு கூட ஒழிஞ்சிக்கும். நம்ம மருந்தடிக்கும்போது அது போய்ட்டு இந்த களை செடிகளுக்கு அடியில் போய்ட்டு ஒழிஞ்சிக்கிச்சுன்னா அது மேலே மருந்து படாது, அது வந்து திரும்பி அது வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் வந்து இந்த களைகளை ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா நம்ம நடந்து போகிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம ஒரு மருந்து அடிக்கிறோம்னா இந்த பூச்சி மற்றும் எல்லாமே கண்ட்ரோல் ஆகுறது ரொம்ப நல்லாவே இருக்கும். அதேமாதிரி இந்த களை செடியை நீங்கள் அப்புறப்படுத்தி இந்த செடிக்கு பக்கத்துலேயே போடாதீங்க, கொஞ்சம் தூரமாக கொண்டு போய்ட்டு போடுங்க, அதுதான் கொஞ்சம் நல்லது. ஏன்னா அந்த களை செடிகள்லேயே எப்படி இருந்தாலும் பூச்சி மற்றும் நோய் இருக்கும். அது வந்து அது நாளாக நாளாக அதுலேருந்து ஸ்ப்ரெட் ஆகி திரும்பி நம்ம செடிகளுக்கு வர்றதுக்கு சான்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு செடியில் வைரஸ் பரவுறதை ஆர்கானிக் முறையில் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்னு பார்க்கும்போது இதில் வந்து முக்கியமாக வேப்பெண்ணெய் நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது நீம் ஆயில் வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்குது. நம்ம நீம் ஆயில் எப்போதுமே நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோம்னு பார்க்கும்போது பதினஞ்சு நாளைக்கு ஒன்ஸ் வந்து நம்ம ரொட்டீனாக நம்ம நீம் ஆயில் வாங்கி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அதாவது நம்ம செடியில் வந்து வைரஸ் பரவிடுச்சு இல்லாட்டி வைரஸ் வந்த செடியை மட்டும் நம்ம பிடுங்கி போட்டுட்டு பதினஞ்சு நாளைக்கு ஒன்ஸ் வந்து நம்ம நீம் ஆயில் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அதை வந்து கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. எப்படின்னு சொல்கிறதுனா ஒரு அஞ்சு டு ஆறு நாளைக்கு ஒன்ஸ் வந்து நீங்கள் நீம் ஆயில் யூஸ் பண்ணும்போது நம்ம வைரஸ் பரவுன செடியை வந்து நம்ம வெளில தூக்கி போட்டுட்டோம். நம்ம அஞ்சுலேருந்து ஆறு நாளுக்கு ஒரே அந்த சர்க்கிளில், அதாவது தொடர்ந்து நம்ம அஞ்சு டு ஆறு நாளில் நம்ம நீம் ஆயில் யூஸ் பண்ணும்போது செடியில் வந்து அந்த கசப்புத்தன்மைங்கிறது அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். இதனால என்ன ஆகும்னு பார்க்கும்போது இந்த வெள்ளை இலைப்பேன் வந்து சாறை உறிஞ்ச முடியாமல் அப்படியே இருக்கும். ஒரு செடியில் வந்து இந்த வெள்ளை இலைப்பேன் சாறை உறிஞ்சி அது பக்கத்து செடியில் கொண்டு போய் கொடுத்தா மட்டும்தான் அந்த வரை அந்த வைரஸ் வந்து அப்படியே பரவும். இல்லாட்டி அந்த வைரஸ் பரவுறது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஸ்டாப் ஆகிட்டே இருக்கும். இதனால் வந்து நம்ம ரொட்டீனாக நம்ம வேப்பெண்ணெய் கொடுக்கும்போது அது கசப்புத்தன்மையாட்டி வைரஸ் பரவு வந்து அப்படியே கண்ட்ரோல் ஆகி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ட்ராப் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அதாவது மஞ்சள் ஒட்டு பொறி அப்படின்னு சொல்லுவாங்க, நீல ஒட்டு பொறி அப்படின்னு இரண்டு வகையாக இருக்குது. இது மஞ்சள் ஒட்டு பொறி வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னு பார்க்கும்போது மஞ்சள் ஒட்டு பொறி வந்து வெள்ளை, முக்கியமாக வெள்ளை தான், அதுக்கப்புறம் அஸ்வினி, இது ரெண்டுத்துக்குமே இந்த மஞ்சள் ஒட்டு பொறியை நம்ம பயன்படுத்தும் போது நல்ல ரிசல்ட் இருக்குது. இது வந்து ஒரு ஏக்கருக்கு நம்ம எத்தனை ட்ராப் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம்? ஒரு ஏக்கருக்கு எட்டுலேருந்து பத்து ட்ராப் வரைக்கும் இந்த மஞ்சள் ஒட்டு பொறி வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் இது வந்து நம்ம ரொட்டீனாக, அதாவது பதினஞ்சு நாளுக்கு ஒன்ஸ் வந்து நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அந்த பூச்சி மற்றும் இதெல்லாம் வந்து ஒட்டிக்கிட்டே இருக்கும். நம்ம தொடர்ந்து நம்ம அதையே பயன்படுத்திகிட்டு இருந்தால் நமக்கு ரிசல்ட் வைஸ் சத்தியமாக கிடைக்காது. நம்ம ரொட்டீனாக ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒன்ஸு நம்ம மஞ்சள் ஒட்டு பொறி பயன்படுத்திட்டு திரும்பி வந்து அதை ரீப்ளேஸ் பண்ணிடணும். அதே மாதிரி நீல வண்ண பொறி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்க்கும்போது முக்கியமாக இது வந்து இலைப்பேன், அதாவது எல்லோ, அதாவது மஞ்சள் ஒட்டு பொறி வந்து வெள்ளை அஸ்வினி, இந்த நீல ஒட்டு பொறி வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக வந்து இலைப்பேன் மட்டும் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இது ஒரு ஏக்கருக்கு நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணலாம்னு பார்க்கும்போது ஆறுலேருந்து எட்டு ட்ராப் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். இதுவுமே பதினஞ்சு நாளைக்கு ஒன்ஸ் நம்ம ரீப்ளேஸ் பண்ணிட்டு நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். பழசை எடுத்து தூக்கி போட்டு புதுசு தான் கொண்டு வந்து நம்ம அந்த ஒரு ஏக்கரில் ஒரு ஆறு டு எட்டு நம்ம புதுசாக தான் நம்ம மாட்டி ஆகணும். இதை வந்து ஆர்கானிக் விவசாயம் பண்ணுறவங்க மட்டும் இதை பயன்படுத்தாமல் நம்ம Chemical விவசாயம் பண்ணால் கூட இந்த ட்ராப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணும்போதும் நமக்கு வெள்ளை மற்றும் இலைப்பேன் தாக்கத்தில் வந்து நம்ம வந்து அதிக அளவு நம்ம கொஞ்சம் ஆச்சும் நம்ம நல்லாவே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதுவே நம்ம Chemical முறையில் இந்த வைரஸை நம்ம எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம்னு பார்க்கும்போது நம்ம Chemical முறையில் நம்ம பயன்படுத்தினாலுமே நான் முழுமையாக உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், வெள்ளை மற்றும் இலைப்பேன் தான் வைரஸ் நோய் பரப்புது. நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணாலே வைரஸ் வந்து கொஞ்சம் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த வெள்ளை இலைப்பேனுக்கு எப்போதுமே மார்க்கெட்டில் நிறைய வகையான மருந்துகள் இருக்குது. அதில் இந்த இலைப்பேனுக்கு முக்கியமாக எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இமிடாக்ளோப்ரேட் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பிப்ரோனில், டைஃபெத்ரான் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த டைஃபெத்ரான், இந்த அஸ்மாப்ரைடு, தயமெத்தாசம் இந்த மருந்துகள்லாம் வந்து வெள்ளையே நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்டில் வெள்ளைக்குன்னு தனியாக இன்னும் நிறையா பல வகையான மருந்துகள் இருக்குது. அதே மாதிரி இலைப்பேனுக்கும் நிறைய மருந்துகள் இருக்குது. அதை பற்றி கூட நம்ம வீடியோ வந்து நம்ம தனியாக கூட நம்ம போட்டிருக்கோம். நம்ம வயலில் வந்து நம்ம இலையை, அதாவது ஒரு செடியில் வந்து வைரஸ் பரவி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அந்த செடியை நம்ம தூக்கி போட்டுட்டு பக்கத்தில் உள்ள செடிகளில் இலைகள் திருப்பி பாருங்கள். அந்த இலைகளில் வந்து வெள்ளை இருந்துச்சுன்னா வெள்ளைக்கு தகுந்த மாதிரி மருந்துகள் நம்ம கொடுக்கலாம். இதுவே வந்து அந்த இலையில வந்து இலைப்பேன் அதிகமாக இருந்துச்சுன்னா இலைப்பேனுக்கு தகுந்த மாதிரி மருந்துகள் நம்ம கொடுக்கலாம். ஏன்னா நம்ம எதுக்கு எந்த பூச்சி அதிகமாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மருந்துகள் கொடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து வைரஸ் தாக்கத்தில் பரவுவதை வந்து நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு செடியை வந்து நம்ம மண்ணில் இப்போ வந்து நம்ம வளர்க்க போகிறோன்னா அந்த செடிக்கு வந்து அனைத்து விதமான சத்துக்களுமே நம்ம கொடுக்கணும். ஏதாவது ஒரு சத்து வந்து கம்மியாக இருந்தால் கூட பல வகையான நோய் மற்றும் சத்து பற்றாக்குறை வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதை பற்றி கூட நம்ம சொல்லியிருக்கோம் ரெண்டு மூணு வீடியோவில், சத்து பற்றாக்குறைனா என்னென்னு அப்படின்ட்டு. எதுக்கு நான் இதை வந்து நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிகிட்டு இருக்கேன்னு பார்க்கும்போது, நம்ம செடி வந்து கொஞ்சம் ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா இந்த பூச்சி மற்றும் நோய் தாக்குதலை அதுவே கொஞ்சம் எதிர்த்து நிற்கும். நம்ம செடிகளுக்கு நம்ம சத்துக்களே பெருசாக நம்ம கொடுக்கறதில்ல. அதாவது தேவையான சத்துக்கள் நம்ம கொடுக்காம அந்த சத்துக்கள் கிடைக்காம அது வந்து வலுவற்று இருக்க சூழ்நிலையில் பூச்சி மற்றும் நோய் தாக்குதலை வந்து அதை கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஏன் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்ம வந்து நம்மளாட்டி நம்மளை வந்து காப்பாற்றிக்க முடியும். இதுவே வந்து நம்ம ரொம்ப வீக்காக இருக்கும்போது யாராக இருந்தாலுமே நம்ம வந்து ஈஸியாக நம்ம தாக்கிடுவாங்க. இதே தான் அந்த செடிகளுக்கும் நான் சொல்கிறேன். அதாவது இயற்கை உரங்களை மண்ணுக்கு எந்த அளவுக்கு கொடுக்குறீங்க கண்டிப்பாக கொடுங்க. அதாவது தொழு உரம் எல்லாமே கொடுங்க மண்ணுக்கு. அப்படி கொடுக்கும்போது தான் மண்ணில் இருக்க நுண்ணுயிர்கள்லாம் அதிகமாக வளர்ந்து அது வந்து பயிருக்கு தேவையான சத்துக்களை அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போக்கி நீங்கள் மேலே கொடுத்தாலும் சரி, நீங்கள் கீழே ஏதாவது நீங்கள் மருந்துகளை கீழே ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, இந்த பயிர் வந்து அது உடனே எடுத்துக்கிட்டு நமக்கு வந்து உடனே ரிசல்ட் கொடுக்கும். நம்ம வந்து ஆர்கானிக், அதாவது இயற்கை உரங்கள் நம்ம எதுவுமே பயன்படுத்தாமல் நம்ம தொடர்ந்து Chemical ரசாயன உரங்களே நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்க பட்சத்தில் நமக்கு வந்து எந்த நோய் வந்தாலுமே நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான வேலை தாங்க. நமக்கு செலவு தான் ரொம்ப அதிகமாகிட்டு போயிட்டுருக்கும். ஆனால் கண்ட்ரோலுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த மருந்துகளை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது ஆர்கானிக் டானிக்கான ஹியூமிக் வாங்கி பயன்படுத்துங்க, இல்லாட்டி சீவீடு வாங்கி பயன்படுத்துங்க, அமினோ ஆசிட் வாங்கி பயன்படுத்துங்க. இப்படி பயன்படுத்தும் போது அந்த செடி, அதாவது அது வந்து ரெக்கவர் ஆகிற அந்த நாள் வந்து ரொம்ப சீக்கிரமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். எந்த ஒரு செடியாக இருந்தாலும் சரி, தக்காளி, மிளகாய், வெண்டை, பச்சை மிளகா, கொடி வகை பயிர்களான பாவக்காய், பீக்கங்காய், புடலங்காய் அப்படின்னு எந்த ஒரு பயிராக இருந்தாலும் அந்த பயிரில் வந்து வைரஸ் தாக்குதல் வந்து இப்போ தான் ஒரு செடி ரெண்டு செடி இல்லாட்டி ஒரு அஞ்சு டு பத்து செடியில் இருக்குன்னா அப்போ நீங்கள் மருந்தடித்து கண்ட்ரோல் பண்ணால் மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். இல்லை என் வயலில் வந்து வைரஸ் பாதிப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது, இதுக்கு நீங்கள் என்ன செலவானாலும் நீங்கள் மருந்து கொடுங்க, இதை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுத்தா மட்டும் போதும்னு சொன்னீங்கன்னா இப்போ இருக்க நிறைய பேர் வந்து மருந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த வைரஸ் தாக்குதல் வந்து கண்ட்ரோல் ஆகவே ஆகாது. ஏன்னா ஒரு செடியில் ஒன்று டு ரெண்டு செடி இருக்கும்போது நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாகவே நீங்கள் நீங்களே நல்லா நீங்கள் சீக்கிரமாக நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதை நீங்கள் விட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன எவ்வளோ காஸ்ட்லியாக நீங்கள் மருந்து வாங்கி அடித்தாலும் அது எத்தனை நாள் நீங்கள் அடித்தாலுமே அது வந்து கண்ட்ரோல் இருக்கவே இருக்காது. அதனால் நம்ம செடியில் வந்துருச்சுன்னா ஒன்று டு ரெண்டு செடி அது ஆரம்பிக்கிற பருவத்திலேயே அதை வந்து பிடுங்கி வெளில தூக்கி போட்டுட்டு அப்போயே நீங்கள் மருந்தடித்து அப்போயே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிவிடுங்க. பரவாமல் அப்போ தான் நம்மளாட்டி தடுக்க முடியும். அதேமாதிரி வைரஸ் வந்துச்சுன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதை பரவாமல் பக்கத்தில் இருக்க செடிகளுக்கு பரவாமல் நம்மளாட்டி தடுக்க தான் முடியும். மீண்டும் மீண்டும் நான் அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மார்க்கெட்டில் வந்து இப்போ நிறைய மருந்து இருக்குது. வைரஸ்க்குன்னு இப்போ நிறையா நிறைய மருந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியல. நீங்கள் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் வாங்கி பயன்படுத்துகிற மருந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுத்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி நீங்கள் மீண்டும் பயன்படுத்துங்க. இந்த வீடியோவில் வைரஸ்னால் என்ன, அது நம்ம செடிகளுக்கு வராமல் நம்ம எப்படி நம்ம பாதுகாக்கலாம், வந்துச்சுன்னா நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், அதை பற்றி நான் விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.